ஆனந்தம்.
அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி.
ஆமையா.
சரி இருக்கட்டும்.
ஆ
இப்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா?
எந்த இடம் ஐயா?
இதான் தாடகையாள் மலை.
சுவாமி, அதாவது இங்கு அங்கங்கே அனைவர்களுடைய மண்டை ஓடும் மண்டை ஓடுமாக இருக்கின்றது அல்லவா?
என்ன? ஆமா,
இவர்கள் எல்லாம் யார்? எதற்காக இவர்களை கொண்டு குவித்து விட்டிருக்கின்றார்கள்?
இதோ ஒரு எலும்பு கூட இருக்குது பத்தியா?
ஆமா, சாப்பாட்டு குறைவின் காரணத்தினால்.
இது யார் தெரியுமா?
ஆ
அவன் செத்து விட்டான்.
அப்படியா?
ஆ ஆமா, இது ஒரு முனிவர்.
இறந்து விட்டாரோ? ஆ முனிவர்.
ஆ தாடகையால் சாப்பிட்டு விட்டு போட்டவள்.
ஆ ஐயோ, அப்படியா?
ஆ இந்த ஒரு மண்டை ஓடு இருக்குதா?
ஆமா.
இது யாருடைய மண்டை ஓடு தெரியுமா?
யாருடைய மண்டை ஓடு?
சடைமுனி, அவருடைய மண்டை ஓடு இது.
சடைமுனி. சடைமுனியை சாப்பிட்டு விட்டு மண்டை ஓடை மட்டும் போட்டிருக்கின்றார்கள்.
ஆமா, அதனாலே நான் யாகம் வளர்க்கும் போது இந்த தாடகை எப்பொழுது வேணுமானாலும் இந்த பக்கம் வருவாள்.
சரி. ஆ சரி,
அவளை இங்கே வரவிடாமல் பார்த்து கொள்வது உங்கள் கடமை.
ஆகட்டும் ஐயா.
வந்தால் உயிரோடு விடாதீர்கள்.
ஆ நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
அப்படியின்றி முனிவர் யாகம் செய்கிறார்.
சரி. ஆமாப்பா.
அந்த யாகத்தை ராமரும் லட்சுமணரும் எப்படி காத்து வருகிறார் தெரியுமா?
ஆமா.
எப்படி எப்படி கண்ணே?
கண்ணையுமை காப்பது போல் ராகவள், காப்பது போல் ராகவள், கருத்துடனே வேள்வி காத்தார் ராகவள், கருத்துடனே வேள்வி காத்தார் ராகவா.
ராகவள் ராகவள்
ஏ கண்ணையுமை காப்பது போல் ராகவல், காப்பது போல் ராகவல், கருத்துடனே வேள்வி காத்தான் ராகவல்.
ராகவள் ராகவள்
ஏ கருத்துடனே வேள்வி காத்தான் ராகவல்.
ராகவள்
வேள்வியோட புகையை கண்டு தாடகை, இந்த
தாடகை
கண்டு தாய
தாடகை அவள் விறுவிறன ஓடி வாராள் தாடகை, அவள் விறுவிறன ஓடி வாராள் தாடகை.
தாடகை தாடகை
வேள்வியுட புகை கண்டு தாடகை கண்டு தாடகை விறுவிறனே ஓடி வராள் தாடகை.
தாடகை தாடகை
ஏ விறுவிறனே ஓடி வராள்.
தாடகை
தண்டாயுதம் கையில தாங்கி அரைக்கியும் தாடகை அரைக்கியும், தாடகையாள் ஓடி வாராள் அரைக்கை, அந்த தாடகையாள் ஓடி வாராள்.
கியோ கியோ அரக்கியோ அரக்கியோ
ஏதண்டாயுதோ கையில் எடுத்து அரைக்கியோ அந்த அரைக்கியோ, ஏ தாடகையாள் ஓடி வராள் அரைக்கியோ, தாடகையாள் ஓடி வராள் அரைக்கியோ.
அரக்கியோ கியோ அரக்கியோ அரக்கியோ.
இப்படியாக கண்ணையுமே காப்பது போலவே அந்த வேள்வியை காத்து வருகிறார் ராமரும் லட்சுமணரும்.
ஆமையா. சரி.
ஆமா
அடேங்கப்பா,
வேள்வி வளர்க்கும் போது வேள்வியிலிருந்து என்ன வரும்?
வேள்வியிலிருந்து என்னமா வரும்? புகை தான் வரும்.
புகை வரும் அல்லவா?
ஆமா.
ஆமா.
அந்த வேள்வியிலே புகையானது எழும்ப ஆரம்பிக்கிறது.
சரி,
அறிந்தாள் தாடகை நினைக்கிறாள், அறிவுகட்ட முனிவர், எவ்வளவு நேரம் சொன்னால் இவருக்கு புத்தியே வராதல்லவா?
என்ன நினைக்கின்றாள்? ஆமா.
இன்று பார் உன்னை நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி அப்படியே கர்ஜித்து கொண்டு வருகிறாய்.
சரி. சர்த்து சாக்கி ஒரு மாதிரி ஒரு மாதிரி இல்லாம வரும்.
சத்திச்சிட்டு வரல, கர்ஜித்து, அதாவது உருமிக்கிட்டு வர்றா.
ஆ உருமிக்கிட்டு.
ஆமா, கர்ச்சித்துக்கிட்டு இல்லைன்னா உருமிக்கிட்டு, அதாவது கடும் கோபத்தோடு வருகின்றாள்.
ஆமா.
கோபத்தோடு
ஆமாப்பா. சரி, சர்த்திச்சிட்டு வரக்கூடிய நேரத்தில், அதாவது கூர்ந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அருகில் இரண்டு பாலகர்கள் இருப்பதை கண்ணிலே கண்டாள்.
நேரத்தில்
கோ கோபத்துல ஓடி வந்தா பாத்தீங்களா?
யாரெல்லாம்?
ஆமாம்மா.
அந்த பிள்ளைங்களை கண்ட போது அந்த இடத்திலே நின்று விட்டாள். என்ன நினைத்தாள் தெரியுமா?
அடேங்கப்பா, என்ன என்னம்மா
பச்சை நிறமுள்ள இவன் பக்கத்திலே வந்து நின்று பாறவேள்வி வளர்ப்பதென்ன காரணம்?
பாரவேள்வி வளர்ப்பதென்ன காரணம்?
இதை பார்த்து நாமல் நிற்பதென்ன பூரணோ?
இதை பார்த்து நாமல் நிற்பதென்ன பூரணம்?
பூரணோ
இச்சை கொள்ளுதோ இவனோ இந்திரனோ பச்சை மாலோ இச்சை
இந்திரனோ பச்சை மாலோ
பச்சை மாலோ
என்ன அழகு இவன் காரணம்?
என்ன அழகு இவர் காரணம்?
காரணோ
இந்த பூரண மதிமுகமும் ஆளிலை திருவயரும் பூவையர்கள் தன் மனதை கெஞ்சுதே
எப்பூவையர்கள் தன் மனதை கொஞ்சு
கெஞ்சுமே
கெஞ்சுதே எனக்கு மையல் மெஞ்சுதே.
கெஞ்சுதே எனக்கு மையல் கொஞ்சுதே.
கெஞ்சுதே
இச்சை கொள்ளுதோ இவனோ இந்திரனோ பச்சை மாலோ
பச்சை
இந்திரனோ பச்சை மாலோ
என்ன அழகு இவன் காரணம்?
மாலோ No boat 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 boat
போடு போடு.
அப்படிதான்.
தூக்கி போடு.
ஏ தக தக தகதா
ஏய் இந்த இந்த
தாடகையானவள் நினைக்கிறாள்.
என்ன என்னமா நினைக்கின்றார்கள்?
ஐயையோ, முனிவர் என்று ஓடோடி வந்து பார்த்தால் இன்றைய தினத்திலே இந்த முனிவர் இரண்டு சிறு குழந்தைகள் அழைத்து வந்திருக்கின்றாரே.
ஆ ஆமையா, அதாவது ரொம்ப வயதும் கிடையாது, ரொம்ப சிறு பாலர்களும் கிடையாது.
ஆமா, சரி,
ஆனால் அருகில் ஒருவன் இருக்கின்றான் அல்லவா?
ஆமா,
நீல நிறத்திலே ஒருவன் இருக்கின்றான் அல்லவா?
இவன் என்ன அழகா இருக்கான்.
எவ்வளவு அழகாக இருக்கின்றான் பார்த்தாயா?
ஆனா வயசு பத்தாதே.
ஆமா, கண்டிப்பாக.
நமக்கு எவ்வளவு வயசு?
அதாவது நமக்கும் நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தெட்டு.
ஆமா, பாலர்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் பதினேழு பதினெட்டு வயது தான் இருப்பார்.
அந்த பிள்ளைக்கு வயசு எத்தனை இருக்கும்? ஆ, ஒரு
அதாவது இவனை நல்ல சாப்பாடு போட்டு கொள்ளு கொள்ளுவென்று
ஆமா
இவனுக்கா இவனுக்கா ஆ,
சொல்லி, ஆமா ஆமாப்பா, யூரியா நல்ல உரங்கள் எல்லாம் போட்டு வளர்த்து இவனை நாமல் கணவனாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
போட்டு
இவன் எவ்வளவு தின்னாலும் உடம்பு வைக்காது.
ஆமா, அது மட்டுமல்லாமல் அதாவது குங்கும நிறத்தில் இருக்கின்றான் அல்லவா, அவனுக்கு கொழு கொழுவென்று சாப்பாடை போட்டு ஆமா அருகிலே கொழுந்தனாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆ ஆ, கொழு கொழுவுன்றா? கொழு கொழுன்னு சாப்பாடு எப்படி போடுவீங்க?
கொழு கொழுன்னு சொல்லியாச்சுன்னா நல்ல சாப்பாடுமா, முட்டாய் அரைச்சி என்னம்மா
ஆமா, chicken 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 sixty five.
Sixty five
சரிதான்,
ஜல் ஜல்தி பைவ்.
நூடுல்ஸ்
எப்படியோ தீனி போட்டு அவனை பெரிய ஆள் ஆக்கிறணும்.
ஆமாப்பா, ஆமா கண்டிப்பாக.
அப்படி என்று தாடகையானவள் நினைக்கின்றாள்.
சரி, என்ன என்ன நினைக்கின்றார்கள்?
குழந்தைகளானாலும் கொஞ்ச நாள் கழித்து
குஞ்சவியை நான் அறித்து
கொஞ்சே கொலாவி விளையாடலாம், எனக்கு கொழுந்த நாக வைத்து வாழலாம்
லா வாழலா
விளையாடி நாமல் ஆடலா, எ கொள்ளந்தனாக வைத்து ஆடலா,
லா வாழலா
என்று சொல்லி தாடகையாள் கோதண்ட ராமனிடம் ஏ குலுக்கி
எ கோதண்ட ராமனிடா.
ராமனிடோ
மினுக்கி அவள் வந்தாளே.
லே
கொடிய அரக்கி தாடகை.
போர்.
தக தக தகதா. தாடகையுடைய எண்ணம் எப்படி தெரியுமா?
என்ன என்னம்மா?
எப்படி?
நீல நிறத்திலே கையிலே வில் வைத்திருக்கின்றாரே, இவனை நாமல் கணவனாகவும் பக்கத்திலே இருக்கிறவனை கொழுந்தனாகவும் அதோ யாகம் வளைக்கிறாரே, அப்படியானால் அவர் யார்?
ஆமா சரி, அடேங்கப்பா. ஆ சரி, ஆமாப்பா, அவர்தான் முனிவர். அவரை மாமாவாக ஆக்கிவிடலாம்.
சரிதான்.
ஆமா,
ஆமாப்பா.
இப்படி என்று சொல்லி தாடகையானவை ஒரு அழகான பெண்ணை போலே கோலம் கொள்கிறாய்.
ஆ அதாவது இந்த சொரூபத்தோடு சென்றோம் என்று சொன்னால் பாலர்கள் பயந்து விடுவார்கள்.
கண்டிப்பாக
நல்ல ஒரு அழகு மிகுந்த பெண்ணாக போக வேண்டும் என்று சொல்லி பதினாறு வயது மதிக்கத்தக்க ஒரு அழகு மிகுந்த பெண்ணாகவே மாறி அதாவது வேள்வியின் அருகாமையிலேயே வந்து கொண்டிருக்கின்றார்.
சொல்லி மாறி
வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கோதண்டராமன் லட்சுமண பூபதியை பார்த்து சொல்லுகின்றார், தம்பி லட்சுமணா,
ஆமா, என்ன சொல்கின்றார் அண்ணா?
என்ன?
அதாவது அதோ ஒரு பெண்ணானவள் இந்த அரும்பெரும் கானகத்தில் வருகின்றாள் அல்லவா, இவ்வளவு அழகாக இருக்கின்றாள் அல்லவா,
ஆமா ஆமா
ஆமாண்டா.
இவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய பெண் அரும்பெரும் கானகத்தில் எதற்காக வருகின்றாள்?
டே, அந்த பொண்ணு இருக்க அழக பத்தியா?
ஆ யார் இந்த பொண்ணு தானே எவ்வளவு அழகாக இருக்கின்றாள்.
ஆமா, வந்ததுல இருந்தே என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாடா.
யாரை பார்த்து?
என்னை பார்த்துதான்.
அடேங்கப்பா நல்லது.
ஏன்?
இல்லை எனக்கு கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு.
ஆமா, என்னை பார்த்து யாரா சிரிச்சா உனக்கு பொறாமையா தானே இருக்கும்.
ஆமாப்பா.
ஆ, ஆனால் பரவாயில்லை, யாரா இருந்தா என்ன, பொண்ணு நல்லா இருக்கான்னு பேசிட்டு இருந்தார் பாத்தீங்களா?
ஆ சரி,
ஆமா
ஆமா
விஸ்வாமித்திரர் கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
சரி.
ராமா, லட்சுமணா, என்ன பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்?
ஆ என்ன சுவாமி? ஆ
என்ன பேசிக் கொண்டிருந்தீங்கன்னு?
அதாவது ஒரு பெண்ணானவள் அரும்பெரும் கானகத்தில் தன்னம் தனிமையாக வந்து கொண்டிருக்கின்றாள் அல்லவா, அவளை வைத்து தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமா
அவள் பெண் என்று யார் சொன்னது?
ஆ
உங்களுக்கு தெரியுமா அவள் பெண் என்று?
ஆ அடேங்கப்பா, தாடகையா?
இவள் தான் தாடகை. தாடகையை பார்த்து அழகான பெண் என்று சொல்லிவிட்டீர்கள் அல்லவா?
அம்மா, தாடகை என்றுள்ள வார்த்தை கேட்ட உடனே கோதண்ட ராமனுக்கு கோபமானது வருகின்றது.
உடனே அவளை கொன்று விடுங்கள். வரத்தானே செய்யும்.
ஆமா
வந்த உடனே என்ன சொல்லுகின்றாரம்மா?
அரட்டி நீ தூர நெல்லடி, வேள்வி அழைத்த வேள்வி காரணத்தை நீங்க
வேள்வி அளித்த
சொல்லடி
சொல்லடி.
ஏ அரடி நீ தூரே நில்லடி, வேள்வி அளித்த
வேள்வி அளித்த
ஆமோய்.
வேள்வி அளித்த காரணத்தை நீயே சொல்லடி.
பரடிதவசிகளை சீரழிய செய்த கள்ளே, பரடிதவசிகளை சீரழிய
சீரடியே சொன்ன கள்ளி.
செய்த கள்ளி
அரடி உனக்கு என்று, அரடி உனக்கு என்று.
என்று போர்
பக்த கோடி பெருமக்கள் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. மாவிளக்கு எடுக்கக்கூடிய பெண்கள் உடனடியாக காளியம்மனுடைய கோவிலுக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றார்கள். பக்த கோடி பெருமக்கள் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. மாவிளக்கு எடுக்கக்கூடிய பெண்கள் உடனடியாக காளியம்மனுடைய ஆலயத்திற்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றார்கள்.
ஒன்னு
அரடி நீ தூரே நில்லடி, வேள்வி அளித்த வேள்வி அளித்த காரணத்தை நீயே சொல்லடி.
தாடகை பூதனானடா தெரியாதோடா, நாடறிந்த உண்மைதானடா.
தெரியாதோடா ஏ தாடகை பூதம் நானடா, தெரியாதோடா தெரியாதோடா நாடறிந்த உண்மைதானடா.
தெரியோதடா டா
அரடா உனக்கு இந்த அராபாரத்தை கொடுத்தார், அரடா உனக்கு இந்த அராபாரத்தை கொடுத்தார், அங்கேயே நின்றிடடா என்று அந்த ராமபிரான்
கொடுத்தார்
தாடகை பூதம் நானடா, தெரியாதோடா தெரியாதோடா நாடறிந்த உண்மைதானடா.
தெரியாதடா
ராமர் சொல்லுகிறார்.
என்ன என்னமா சொல்லுகின்றார்கள்?
அடியே தாடகை நில்லடி அங்கே நில் என்று சொன்ன பொழுது அடியேன்னு சொன்னார் பார்த்தீங்களா?
ஒய் ஆ ஆமா.
தாடகைக்கு வருகிறதே கோபம்.
டேய்,
சின்னஞ்சிறு பிள்ளைகள் நினைத்தால்
பாலர்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் வாடா போடா வாடி என்றல்லவா அழைக்கின்றீர்கள்.
சரி,
ஆமா
அப்படி என்று சொல்லி அவளுக்கு கடும் கோபமானது வருகின்றது.
ஆமா
உடனடியாக தன்னுடைய சொந்த சொரூபத்தை மாற்றுகின்றாள். மாற்றி அங்கே இருக்கக்கூடிய காடு மலை மேடு அனைத்தையும் பிடிங்கி அந்த கோதண்ட ராமனுடைய மேனியிலே ஏறுகின்றார்.
சரிதான். டே ராமா, இதோ பார், ஓ மேல இப்ப என்னெல்லாம் தூக்கி எறிய போறேன் பாரு.
ஏய் ஆ எண்ணெய் கொண்டு போயிடாதம்மா, கோயிலில் உள்ளதை அடிச்சு விடுவாங்க. தீப்பெட்டி அங்க வை. இந்த சாக்கரை நீ பையலுக்குள்ள வச்சு கொண்டு போயிடாத.
இது ஏ உன்னை என்ன செய்கிறேன் பார்
ஆமாம்மா. ஆ ஆ ஆமா, சிந்திராம தண்ணின்னா கூட கழுவிடலாம். ஆ
அப்படி என்று சொல்லி கையில கிடைச்ச பொருளெல்லாம் தூக்கி தூக்கி எறிகிறான்.
ஆமா, அங்கே இருக்கக்கூடிய காடு மேடு மலைகள் அனைத்தையும் எடுத்து
ஆமா.
ஆ சரிதான், சரி.
எறிகின்றார். எரியக்கூடிய நேரத்தில் அதாவது ஒரு எரி போலும் கோதண்டராமனுடைய லட்சுமண பூபதியுடைய மேலிலே படவில்லை.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அதை பார்த்து கொடு நின்ற பச்சை மாலோ
ஆமையா, அதை பார்த்து கொடு நின்ற பச்சை மாலு
பச்சை மாலோ
பாரகோ தண்டத்தை கையில் எடுத்தார்.
போடு போடு
கேட்டதொர் வில்லை தானும் பிடித்து
பிள்ளை தானும்
ஏந்திய வில்லில் கணையை தொடுத்தார். மாயவனாகிய கோதண்டராமன்
எமாயவனாகிய கோதண்ட ராமல்
மாபாவி தாடகை சூலத்தை முறித்தார். மாபாவி தாடகை சூலத்தை முறித்தார்.
சூலத்தை முறித்தார்.
பாபாவி தாடகை சூலத்தை முறித்தார்.
முறித்தார்.
பாபாவி தாடகை சூலத்தை
சூலத்தை முறித்தார்.
சூலம் முறிந்திட்ட தாடகை கண்டு
சூலம் முறிந்தந்த தாடகை கண்டு
தாடகை கண்டு
சுற்றிலும் உள்ள மலையை பிடுங்கி மாறிபோல் மாயவன் மேலே எறிய
அரிய மாயவன் மேலே எறிய
மேலிலே எறிய
வையமளந்தோனும் சற்று நில் என்றார். வையமளந்தோனும் சற்று நில் என்றார்.
சற்று நில் என்றார்.
வையம் அளந்தோறும் சற்று மேல் என்றார்.
நில் என்றார்.
வையம் அளந்தோறும் சற்று மேல்.
சற்று நில் என்றார்.
இப்படி இருக்க
ஆமையா.
ஆமா
கையில இருக்கக்கூடிய சூலத்தை எடுத்து ராமர் மீது எறிகிறாள்.
சரி. ஆமையா.
அந்த நேரத்திலே
சரி. பார்த்த இந்த
சூலத்தை தவிடு பொடியாக்குகிறார்.
ஆமையா.
அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய கல்லு கட்டி மலை எல்லாம் தூக்கி எறிகிறார்.
ஆனாலும் இந்த கோதண்ட ராமனுடைய மேனியிலே படவில்லை.
ஆமா, என்ன
நினைக்கின்றார் ராமன்,
ஆமையா.
நினைக்கின்றார்?
ராமபாணத்துக்கு தாடகை இரையாக போகிறாள்.
ஆ ஆமா, கண்டிப்பாக
ராமபாணத்திற்கு யாராவது மிஞ்சுவார்களா?
ஒருபோரும் மிஞ்ச மாட்டார்கள் அல்லவா?
அப்படி என்று ராமபாணத்தை தாடகையால் மார்பிலை இடுகிறார்.
ஆமா
சரி.
அந்த ராமபாணமானது மார்பிலை பட்டு அப்படியே ஊடுருவி செல்கிறது.
ஆமாம்மா. அடேங்கப்பா.
தாடகையால் வேரோடு சரிந்தாள்.
சரி.
அந்த காடெல்லாம் இரத்த வெள்ளமாக மிதக்கிறது.
ஆமாப்பா.
என்ன அந்த செல்லு உங்கள்கிட்ட தானே இருக்கு?
ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்த கோடி பெருமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. மாவிளக்கு எடுக்கக்கூடிய பெண்கள் ஆலய அதாவது கோவிலிலே தெரிவிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றார்கள். மாவிளக்கு எடுக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் ஆலயத்திலே தெரிவிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றார்கள். ஊர் பொதுமக்கள் மற்றும் மாவிளக்கு எடுக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. மாவிளக்கு எடுக்கக்கூடிய பெண்கள் ஆலயத்திலே வந்து உரைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றார்கள்.
ஆமா, நீங்க நீங்க அந்த ரெண்டு கொட்டை எடுத்து தயாரா வைங்க.
இப்படி தாடகையை சங்காரம் செய்துவிட்டு
ஆமையா. சரி.
ஆமா.
அழகாகவே எங்கே வருகிறார் வாருங்கள்.
ஆமையா. எங்க எங்கம்மா வருகின்றார்கள்?
தாடகை மல்லையை விட்டு தம்பியோ ராகவனோ
ஏ தம்பி
ராகவனோ
அந்த
ராகவனோ,
ராகவனோ
தவமுனியோடு வழி நடந்தா. தவமுனியோடு வழி நட
ஏ தாட மலையை விட்டு தம்பி ராகவனோ,
ராகவனோ
தம்பியோ ராகவனோ
தவ முனிவரோடு வழி நடந்தா. ஏ தவ முனிவரோடு நடந்தா,
வழி நடந்து சிங்காரவனத்தின் அருகில் வர
அருகில் வர
வனத்தில் அருகில் வர
அந்த மாமுனியும் ஏது மொழி சொல்வா? அந்த மாமுனியும் ஏது மொழி சொல்வா?
சொல்வார்.
ஓடி வா.
தாடகையால் மலையை விட்டு விஸ்வாமித்திரரும்
ஆமாம்மா.
ஆமா.
அந்த ராமரும் லட்சுமணருமாகவே பைய பைய வழி நடந்து சிங்காரவனத்திலே வருகிறார்கள்.
சரி. ஆமையா.
சிங்காரவனத்திலே வரும் பொழுது விஸ்வாமித்திரர் சொல்லுகிறார், ராமா லட்சுமணா,
என்ன என்னம்மா சொல்லுகின்றார்கள்? என்னப்பா? ஆ,
என்ன?
இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா?
எப்படிப்பட்ட இடம் அப்பா?
மகாவிஷ்ணு தவம் செய்த இடம்.
அடேங்கப்பா.
இந்த இடத்திலே நாமல் ஒரு தவம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மை கிடைக்கும்.
சரி. அடேங்கப்பா.
நான் தவம் செய்ய போகிறேன், இந்த வேள்வியை நீங்கள் காக்க வேண்டும்.
சரி. ஆகட்டும் ஐயா.
ஏன்னா நான் தவம் செய்யும் போது இங்கே யார் வருவார் தெரியுமா?
யார் வருவா?
யாரப்பா?
தாடகையின் மக்களான மாரீசனும் சுவாகுவும் வருவார்கள்.
அடே சரி.
அவர்களை கொன்று வீழ்த்துங்கள்.
ஆ
எக்காரணத்தை கொண்டும் அவர்கள் சடலம் இந்த வேள்வியில நிழல் கூடப்படக்கூடாது.
சரி, நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
அப்படியே பார்த்து கொள்ளுங்கள்.
ஆகட்டும் என்று சொல்லி தம்பி லட்சுமண பெருமானை பார்த்து சொல்கிறார்.
சரி.
எப்பா, அதாவது இந்த வேள்வி வேள்வியிலே சடலமானது விழாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு சரக்குடம் கட்ட வேண்டும்.
என்ன? ஆமா ஆமா.
அப்படிதானப்பா? ஒரு சரக்குடம் கட்டினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த வே அதாவது யா அந்த வேள்வியிலே எந்த ஒரு சடலமும் வந்து விழாது.
சொன்னால்
சரி.
ஆகட்டும் என்று சொல்லி சரக்குடமானது கட்டி சரக்குடத்தில் மேலே அந்த லட்சுமண பூபதி காத்திருக்கின்றார்.
கட்டி
ஓஹோ.
வேள்வியின் அருகாமையிலே இந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி காத்து வருகின்றார்கள்.
இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த
ஆமையா.
நேரத்தில்
வேள்வியுடைய புகையை கண்டார்கள்.
சரி.
தாடகையுடைய மக்கள் மாரீசனும் சுவாகுவும் வருகிறார்கள்.
ஆமாப்பா.
சும்மா வருவாங்க?
இல்லை.
கர்ஜித்து கொண்டு வருகிறார்கள்.
ஆமா,
ஆமா.
பார்த்தார் ராமர் லட்சுமணர்.
சாப்பாடு சரியில்லாம இருந்திருக்கும்.
இவர்களை விடக்கூடாது.
ஆமா
ஃபுட் பாய்சன் ஆனாலும் அப்படிதாம்மா இருக்கும்.
ஏ அசுரர்கள்லாம் அப்படிதான் வருவாங்க.
சர்த்திச்சுட்டு தானே குடிப்பாங்களா இருக்கும்.
அசுரர்கள்லாம் தனியா தெரிய வேண்டாமா?
ஆமா கண்டிப்பாக.
இப்படி வரும் பொழுது தம்பி அதோ வந்து விட்டார்கள் சண்டாள பாவிகள், இவர்களை விடக்கூடாது என்று
ஆ சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி.
என்று
ராமபாணத்தை விடுகிறார்கள்.
சரி,
ராமபாணத்திற்கு யாராவது தப்புவார்களா?
எவரும் தப்ப மாட்டார்கள் அல்லவா?
இல்லை.
சுவாகு இறந்தான், மாரீசன் தப்பி ஒளித்தோடி போனான்.
சரி, அதாவது அவரை எதற்காக தப்ப விட்டார்கள் என்று சொன்னால், ராவணன் சிறை மீட்பதற்கு கண்டிப்பாக இந்த
ஆமா. எதற்காக?
மாரீசன்
மாரீசன் கண்டிப்பாக நமக்கு உதவியாக இருப்பார்.
சரி
ஆமா.
அதற்காக தான் அவரை மட்டும் விட்டு வைத்து விட்டார்கள்.
அப்படி என்று அழகாகவே அந்த வேள்வியை பூர்த்தி செய்துவிட்டு இங்கிருந்து புறப்பட வேணும் அல்லவா?
சரி, ஆமாம்மா கண்டிப்பாக.
எங்கே வருகிறார் பாருங்கள்.
எங்க எங்கம்மா வருகின்றார்கள்?
தெய்வம் இதில்லை தான் நோக்கி தான் நோக்கி தான் நோக்கி
கீதா நோக்கி
ஏதானோகி
அந்த திருமாலும் இளையவனோ இளையவனோ
இளையவனோ இளையவனோ
ஏ தெய்வம் இதில்லை தான் நோக்கி தான் நோக்கி தான்
கீதா நோக்கி
தான் நோக்கி
திருமாலோ இளையவரோ இளையவர்.
இளையவனோ இளையவனோ
ஏற்ற நல்ல மாமுனியும்
போடு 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 போடு.
அவர் ஏகினாரே கால்நடையாய்
அசத்து அசத்து அசத்து.
சோலைகளை தான் கடந்து அந்த படர்ந்த மர சோலையிலே
அழகு விடாத.
பாலைவனோ சோலைவனோ சோலைவனோ
சொலைவனோ சோலைவனோ
யசோலைவனோ.
நோ
கௌதம முனிவனத்தில் முனிவனத்தில்
முனிவருக்கு முனிவருக்கு.
இப்படி
அமையா.
ஆமா
மூன்று பேரும் வழிநடந்து வருகிறார்கள்.
சரி,
நேர தெய்வ முதலை நோக்கி
மிதிலை நோக்கி வரக்கூடிய நேரத்தில் ஒரு வனம் அதிலே வரக்கூடிய, அதாவது கௌசிகர்கள் வாழக்கூடிய.
கௌதம முனிவர் வாழக்கூடிய அந்த வனத்திலே வருகிறார்கள்.
ஆமாப்பா. சரி,
ஆமா.
கௌதம முனிவர் வாழும் காட்டிலே பச்சை மாலும்
மாலும்
கோசிகே முனியும் தம்பி குழந்தை லட்சுமணனும் சூழ
சூழ
காதம் நாலைந்து தாண்டி கடுநடை நடக்க செம்மல்
சொம்மல்
நாதனின் பாதம் பட்டு அகலிகை எழுந்தாளே.
ஏ
கௌதம முனிவர் வாழும் காட்டிலே இந்த
ஆமையா,
ஆமா.
ராமர் லட்சுமணர் விஸ்வாமித்திரர் வரும் பொழுது
ஆமா,
சரி.
அந்த கௌதம முனிவர் வனத்திலே ராமருடைய கால் பாதம் ஒரு கல்லின் மீது படுகிறது.
சரி,
கால் பாதம் பட்டவுடனே அந்த மலைக்கல்லானது அழகான ஒரு பெண் போலே மாறுகிறதாம்.
ஆமாம்மா, அடேங்கப்பா,
ராமருக்கு ஒன்னும் சொல்ல முடியாது, திகைத்து நிற்கின்றார்.
ஆமாப்பா,
விஸ்வாமித்திரருக்கு எதுவும் சொல்ல முடியல, அவரும் திகைத்து நிற்கின்றார்.
அடேங்கப்பா,
தம்பி லட்சுமணன் அப்படி குறு குறு குருன்னு பார்த்துட்டே இருக்கிறான்.
ஆமையா.
அந்த நேரத்திலே சொல்லுகிறார் விஸ்வாமித்திரர்,
என்ன என்னையா சொல்லுகின்றார்கள்?
பொய்வண்ண அரக்கர்களை அழிக்கும் மன்னா, மைவண்ண திருமேனி கமலக்கண்ணா,
கமல கண்ணா
உன் கை வண்ணம் இங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்.
கண்டேன்.
ராமா, உன்னுடைய பெருமையை என்னவென்றே சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை.
ஆமா.
உன்னுடைய கைவண்ணத்தை தாடகையை சங்காரம் செய்தாயல்லவா, அப்பொழுது நான் அங்கு கண்டேன்.
ஆமா. சரி.
இப்பொழுது உன்னுடைய கால் வண்ணத்தை ஒரு மலைக்கல் பெண்ணாக நிற்கிறதல்லவா, இப்பொழுது கண்டேன்.
ஆமா. சரி.
லட்சுமணா, உனது அண்ணனுடைய பெருமையெல்லாம் பார்த்தாயா,
என்ன?
ஆமா
நன்றாக பார்த்தேன்.
ரசித்தாயா?
ஆமா.
எப்படி இருக்கிறது?
அடிபொலி.
ஆமா, அருமையாக இருக்கின்றது. எப்பா, அதாவது என்ன காரணம் அந்த நேரத்தில் லட்சுமண பெருமாள், அதாவது இந்த ராமபிரான் கேட்கின்றார்.
என்ன?
என்ன கேட்கின்றார்?
ஆ, என்ன?
எப்பா, அதாவது என்னுடைய கால் பாதம் பட்டவுடனே மலைக்கல்லானது மலை பெண்ணாக மாறி நிற்கின்றதல்லவா,
என்ன?
ஆ,
ஆமா.
இதற்கான காரணம் என்னய்யா?
ஒரு பெரிய கதையே இருக்கிறது ராமா, சொல்லட்டுமா?
ஆ எப்பா, அப்படி என்று சொன்னால் சற்று அந்த இடத்திலிருந்து தகையாறி விட்டு சொல்லலாமே.
சொல்லுங்க.
அந்த இடம் வேற ஒருத்தங்களுக்கு சொந்தம்.
அப்படியா?
ஆ.
ஆ, ஆகட்டும் என்று சொல்லி ஒரு இடத்திலே அமர்ந்திருந்து விட்டு சொல்லுகின்றார் இந்த.
சொல்லி.